ஈரோடு சுற்று வட்டார பகுதியில் உள்ள தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வார சனிக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் காலையில் தேங்காய் ஏலம் நடக்குங்க. இங்கே விவசாயிகள் வந்துங்க கருப்பு தேங்காய் தனியாகவும் பச்சை தேங்காய் தனியாகவும் தண்ணி ஆடாத தேங்காய் தனியாகவும் மட்டை உரிச்சு கொண்டு வந்துருவாங்க. இன்றைக்கி அதாவதுங்க 12-7-2025 அன்னைக்குங்க மொத்தம் 21,000 தேங்காய்களை விவசாயிகள் வந்து விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் கருப்பு தேங்காய்ங்க குடுமையோடு இருக்கிறது, குடுமி மொத்தமாக எடுத்து பால்ரஸ் காய் இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 ரூபா 90 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 76 ரூபா 69 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சை தேங்காய்ங்க, அதாவது நீங்கள் போட்டோன்னே மட்டை உரிச்சிருப்பாங்க. அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா 44 ரூபா 90 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 66 ரூபா 90 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க தண்ணி ஆடாத தேங்காய்ங்க, அதாவது உங்கள் மரத்துலேயே காஞ்சி உளுந்துருக்குங்க, இல்லை நம்ம வந்து கசங்கள் போட்டதில் பார்த்தீங்கன்னா தண்ணியே ஆடாமல் கிடந்திருக்குங்க. அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்ச விலையாக 136 ரூபா 99 காசுக்கு மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லா விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் தேங்காய் வந்து தோட்டத்தில் என்ன விலைக்கு எடுக்கிறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.